intraya jeeva appam. தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் ஆத்மாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதாயும் இருக்கிறது. இன்றைக்கு கூட தேவன் தாமே தம்முடைய குமாரன் மூலமாய் நம்மை நிறைவான ஆசீர்வாதத்துக்குள்ளே, இம்மைக்கும் மறுமைக்கும் ஏற்ற மகிமையான உச்சிதமான ஆசீர்வாதங்களுக்குள்ளே நம்மை நடத்துவாராக. இன்றைக்குரிய ஜீவப்பமாக நாம் தியானிக்கிற வேத பகுதியை தேவன் ஆசீர்வதித்து கட்டளையிடுவாராக. பிரகாசமான மனக்கண்களை நமக்கு கட்டளையிடுவாராக. இன்றைக்கு யார் மேலே தேவன் பிரியமாக இருக்கிறார்? யாரிடத்திலே தன்னுடைய வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுகிறார்? யார் தேவனுக்கு பிரியமானவங்களாக இருக்கிறாங்க? இப்படி பல கேள்விகளுக்கு ஒரே ஒரு பதில் தான் இருக்குது. யார் மேலே அவர் பிரியமாக இருக்கிறார்? யாரிடத்தில் தன்னுடைய வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுகிறார்? பதில் என்ன தெரியுமாங்க? கீழ்ப்படுகிறவர்கள் மத்தியில். எவன் ஒருவன் எவள் ஒருத்தி கிறிஸ்துவுடைய சத்தத்திற்கு கீழ்ப்படுகிறாளோ அவங்க அந்த ஜனத்தின் மேலே, அந்த பாத்திரத்தின் மேலே தேவன் பிரியமுள்ளவரும் தம்முடைய காரியங்களை நிறைவேற்றி முடிக்க வாஞ்ச உள்ளவருமாய் இருக்கிறது மாத்திரமல்ல, நிறைவேற்றி முடிக்க அவர் சித்தம் உள்ளவராய் இருக்கிறார், நிறைவேற்றியும் முடிக்கிறார். சரி, இப்போ இந்த கீழ்ப்படிதல் எப்பொழுது நமக்கு வருது? அதுதான் இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற காரியம். இந்த கீழ்ப்படிதல் தேவன் தமக்கு பிரியமானதை செய்து முடிக்கத்தக்கதாக நாம் எப்போ கீழ்ப்படுகிறவர்களாக மாறப்போகிறோம்? பாடுபடும் பொழுது. பயந்துடாதீங்க, வசனம் அப்படித்தான் சொல்லுது. எபிரேயர் 5:8 நான் வாசிக்கிறேன். அவர் குமாரனாய் இருந்தும் பட்ட பாடுகளினாலே கீழ்ப்படுதலை கற்றுக்கொண்டு, அதுக்கு பிற்பாடு தான் பூரணரானார் என பார்க்குறோம். இப்போது 7வது வசனம் பார்த்தீங்கன்னா அவருடைய ஜெப ஜீவிதத்தை பார்க்குறோம். பலத்த சத்தத்தோடு கண்ணீரோடு ஜெபம் பண்ணார், ரட்சிக்க வல்லமை உள்ளவரை நோக்கி. இப்போது அந்த ஜெப ஜீவிதத்தில் அவருக்கு ஒரு பக்தி வைராக்கியம் வந்தது. என்ன பக்தி வைராக்கியம்? என் பிதாவுக்கு முன்பாக பிதாவுடைய திட்டத்தை நிறைவேற்றத்தக்கதாக ஒரு பக்தி வைராக்கியம் அவருக்குள்ளே கடந்து வந்தது. இந்த பக்தி வைராக்கியம் கடந்து வந்த உடனே அவருக்கு கீழ்ப்படிதல் வந்தில்லை. தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது.
அவரை நொறுக்குவதற்கு சித்தமானார். அவரை நொறுக்க தேவன் சித்தம் கொண்டார் என ஏசாயா தீர்க்கதரிசி எழுதுகிறார். அது மாத்திரமல்ல, இரட்சிப்பின் அதிபதியை உபத்திரவத்தினாலே பூரணப்படுத்துகிறது அவருக்கு ஏற்றதாக இருந்ததாம். அதை தான் இங்கே 8வது வசனத்தில் பார்க்குறோம். பட்ட பாடுகளினாலே தன் ஒரே பேரான குமாரனை பாடுகளுக்குள்ளே நடத்தி கீழ்ப்படுதலை கற்றுக் கொடுக்கிறார். நீங்களும் நானும் ஏமாத்துறோம், நாமும் அதன்படிதான கீழ்ப்படுதலை கற்றுக்கொள்ள முடியும். நிறைய பேர் ஜெபிச்ச கீழ்ப்படுத்திக்குள்ளே வந்துடலாம்னு நினைக்கிறீங்க. அது எப்படி வர முடியும்? நாம் ஜெப நேரத்தில் கீழ்ப்படிதலை கற்றுக்கொள்ள முடியாது. அந்த கீழ்ப்படிதலை கற்றுக்கொள்ளும்படியாக பாடுகளுடைய, உபத்திரத்தினுடைய, அவமானங்களுடைய கர்த்தர் நடத்தும் பொழுது நமக்கு தேவையானது பயபக்தி, பக்தி வைராக்கியம். அந்த கிருபையும் அந்த அபிஷேகத்தையும் தான் அங்கே நம்ம பெற்றுக்கொள்கிறோம். கீழ்ப்படிதலை அங்கே பெற்றுக்கொள்வதில்லை. இதை நாம் தெளிவாக அறிந்திருக்கணும். கீழ்ப்படிதலை எங்கே பெற்றுக்கொள்கிறோம்னா, கற்றுக்கொள்கிறோம்னா பாடுகள் மத்தியில் தான் என்பதை மனதில் இருத்தணும். ஒரு ஊழியக்காரர்கிட்ட போய் கேட்டேன், நீங்கள் எப்படிங்க கீழ்ப்படிதலை கற்றுக்கிட்டீங்கன்னு. அவர் சொன்னார், நான் என்னை தேவன் ஒரு ஊழியரிடத்தில் உதவி ஊழியக்காரனாக வச்சுருந்தார். அப்போது நான் அவரிடத்துல பார்த்தது பெரும்பாலான காரியங்கள் தேவனுக்கு பிடித்தமில்லாத காரியங்களை அவர் செய்வார் பாஸ்டர். ஆனால் எனக்கு என்னென்னா, இங்கே கொண்டு வந்து கர்த்தர் தான் என்னை வச்சாராங்கிற பெரிய குழப்பமாக இருந்தது. ஒரு நாள் பாரத்தோடு ஜெபம் பண்ணேன், ஆண்டவர் என்ன நீங்கள் தான் கொண்டு வந்துட்டீங்களா? இவர்கிட்ட இருந்து எதுவுமே கற்றுக்கொள்ள முடியல. அவர் ஜெபிச்ச ஜெபம் என்னவா, இந்த எனக்கு மேலே இருக்கிற இந்த ஊழியக்காரர்கிட்ட எதையுமே கற்றுக்கொள்ள முடியலையே, என்ன கொண்டாந்து இப்படி விட்டுட்டீங்களே அப்படின்னு அவர் சொல்லி கதறும் பொழுது இவர் வாய் விட்டு சத்தமாக ஜெபம் பண்ணியிருக்கிறார் சர்ச்சுக்குள்ள இருந்துட்டு. அவர் போட்ட சத்தத்துக்கு நேர்மாறாக, அவர் போட்ட சத்தத்தை விட பன்மடங்கு அதிகமான சத்தத்தோட கர்த்தர் பேசினாராம், ஏன் கற்றுக்கலை, இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு கற்றுக்கிறீங்களேன்னு சொன்னாராம். ஹல்லேலூயா. அவர் என்ன சொன்னார் பார்த்தீங்களா? இவர் வேதனையில் கத்துறாரு, இவர்கிட்ட ஒன்றுமே கற்றுக்க முடியலைன்னு. ஆனால் கர்த்தர் எப்படி பார்க்குறாரு பாருங்க, இல்லை நீ இங்கே தான் இருக்கணும், இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு நீ கற்றுக்கிறீன்னு கேட்டாராம். ஓ, கீழ்ப்படிதல் எப்படி இருக்கு பார்த்தீங்களா? ஒரு நிருபத்தில் பார்க்குறோம், முரட்டாட்டம் உள்ளவர்களுக்கும் கீழ்ப்படிங்கன்னு. முரட்டாட்டம் உள்ளவர்கள் மத்தியிலும் தேவன் நம்மை ஒப்பு கொடுக்கிறது காரணம் என்னென்னா, நம்முடைய கொழுப்பை குறைக்கிறதுக்கு, நம்முடைய திமிரை குறைப்பதற்கு, நம்முடைய சுயத்தை உடைப்பதற்கு அவனை கொண்டு தான் கர்த்தர் நம்ம செதுக்க முடியும். மறந்துடாதீங்க.
தன் ஒரே பேரான குமாரனை தேவன் நொறுக்க சித்தம் உள்ளவராரான்னு பார்க்குறோம். ஏசாயா தீர்க்கதரிசி தெளிவாக எழுதுறதை நீங்கள் பாருங்கள். ஏசாயா 53 எடுத்து வாசித்து பாருங்கள். நீ கீழ்ப்படிதலை கற்றுக்கொள்ளாவிட்டால் கர்த்தருடைய வாக்குத்தத்தங்கள் உனக்குள்ளே நிறைவேறாது. நீ கீழ்ப்படிதலை கற்றுக்கொள்ளாவிட்டால் கர்த்தருடைய சாயல் உனக்குள்ளே வராது. நீ கீழ்ப்படிதலுக்குள் வாழ உன்னை விட்டு கொடுக்காவிட்டால் கர்த்தருடைய உச்சிதமான காரியத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் இந்த கீழ்ப்படிதல் எப்பொழுதும் கற்றுக்கொள்ள முடியும்? ஜெப அறையில் அல்ல. ஜெப அறைக்கு பிற்பாடு வருகிற அவமானங்களிலே, நெருக்கங்களிலே, நிந்தைகளிலே, ஒடுக்கப்படுகிற நெருக்கப்படுகிற நேரங்களில் தாங்க கீழ்ப்படிதல் கற்றுக்கொள்ள முடியும். கீழ்ப்படிதல் கற்றுக்கொள்ள முடியும். இதை இன்றைக்கு கற்றுக்கொள்வோம், இன்றைக்கு கற்றுக்கொள்வோம். நாம் விட்டு கொடுக்கலாமா? தேவன் என்னை செதுக்க இன்னொரு ஒரு இடத்துல ஒப்பு கொடுக்கும் பொழுது என்னை முழுவதும் ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்லுகிற தைரியம் நமக்கு இருக்கா? அந்த தைரியம் இருந்தால் மாத்திரம்தான், அந்த பக்தி வைராக்கியம் இருந்தால் மாத்திரம்தான், எப்படியானாலும் ஆண்டவரே, எப்படி வேணாலும் என்னை நீங்கள் உடைக்கலாம், எப்படி வேண்டுமானாலும் என்னை சிதைக்கலாம், ஆனால் ஒன்று, நான் என்னிலே நீர் வெளிப்படணும், அது எனக்கு போதும் என நீங்கள் விட்டு கொடுக்க ஆயத்தமா? நானும் என்னை அர்ப்பணிக்க விரும்புகிறேன், நீங்களும் அர்ப்பணிங்க. நாம் எல்லாரும் அப்படி விட்டு கொடுப்போம். எவ்வளவு இருந்தாலும் சரி, என்ன பாடுகள் வந்தாலும் சரி, என்ன நிந்தைகள் வந்தாலும் சரி, என்னை நீங்கள் யாரிடத்தில் ஒப்பு கொடுத்தாலும் சரி, என்னை நீங்கள் எப்படி செதுக்குனாலும் சரி, ஆண்டவரே நீர் என்னிலே வெளிப்பட முழுவதும் என்னை அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்பவனே சொல்பவளே கிறிஸ்தவன் கிறிஸ்தவள். இன்று கர்த்தர் உன்னை உடைக்கிறார் என எண்ணுகிறாயோ? இல்லை இல்லை, நீ உருவாக்கப்படுகிறாய். எப்படி? நாளைய நாளிலே உடைபடாமல் நீ இருப்பதற்கும், உடைத்தவர்களை மன்னிப்பதற்கும், உன்னிலே தன்னை அவர் மகிமைப்படுத்திக் கொள்வதற்கும் நீ உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கிறாய். கர்த்தருடைய கரத்தில் தான் இருக்கிறாய். சோர்ந்து போகாதே.